பெரியகுளம் தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் உரிய காலம் முடிந்தும் நடத்தப்பட்டு வந்த நான்கு கடைகள் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் அன்னக்குடி முன்னிலையில் அகற்றம். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தேவதானப்பட்டி பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ மூங்கிலணை காமாட்சியம்மன் திருக்கோவில். இத்திருக்கோவில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்டதாகும். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுக்கு அடுத்தபடியாக இத்திருக்கோவிலில் வழிபடுவது வழக்கம். ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் ஒரு வாரம் திருவிழாவாக கொண்டாடி வருகின்றனர். மாசி திருவிழாவை தவிர மற்ற நாட்களில் காமாட்சியம்மன் கோவில் வளாகத்தில் கடைகள் அமைத்துக் கொள்ள ஆண்டிற்கு ஒருமுறை ஏலம் விடப்படும். அதன்படி தேங்காய் பழங்கள் விற்பனை கடை, ஃபேன்சி ஸ்டோர், பூ மாலை விற்பனை கடை, இளநீர் கடை என மொத்தம் நான்கு கடைகளுக்கான உரிமை காலம் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை விடப்பட்டு நான்கு நபர்கள் ஏலம் எடுத்து கடைகள் அமைத்து விற்பனை செய்து வந்தனர். இந்த நிலையில் மேற்படி கடைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட உரிமை காலம் முடிவடைந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதற்கான ஏலத்திற்கு மேற்படி நபர்களை அழைத்து யாரும் ஏலத்தில் கலந்து கொள்ளாததை அடுத்து பலமுறை இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் மேற்படி நான்கு நபர்களுக்கும் பல்வேறு முறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். இதனை பொருட்படுத்தாமல் ஏலமும் எடுக்காமல் இருந்து வந்ததால் இன்று இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் அன்னக்குடி தலைமையில் தேவதானப்பட்டி காவல்துறையினர் முன்னிலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். ஆக்கிரமிப்பாளர்கள் யாரும் தாமாக முன்வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றாததால் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் நான்கு கடைகளையும் அகற்றி அதற்கான பொருட்களை கோவில் நிர்வாகத்தின் சார்பில் எடுத்து பாதுகாப்பாக வைத்துள்ளனர். இந்த ஆக்கிரமிப்பு அகற்றும் போது அருள்மிகு ஸ்ரீ மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவில் செயல் அலுவலர் வேலுச்சாமி, சரக ஆய்வாளர் தனலட்சுமி, பல்வேறு கோவில் செயல் அலுவலர்கள், அலுவலக ஊழியர்கள் என பலரும் உடன் இருந்தனர்.